இந்த வீடியோவில் சிமெண்ட் அடுப்பு, சேரு எல்லாமே ஷூட் பண்ணியிருக்கேன். அம்மாவும் நிறையாவே பேசியிருக்காங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
அம்மாடி.
ஆமாம்.
இந்த மண்பானை சட்டியெல்லாம் எப்படி பழக்கிறதுன்னு கேட்டாங்கல்ல?
ஆமாம்.
அதை சொல்லிடுவோம் வா. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? மண்பானை எப்படி பழக்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க. அதை இப்போ நான் சொல்கிறேன். இதில் வந்து என்ன பண்ணணும்னா, சோறு வடிக்கிற கஞ்சி இருக்குல்ல, அதை ஊற்றி வைக்கலாம். நீங்கள் எல்லாம் டவுனில் குக்கரில் வைப்பீங்க. அப்படி இருக்கிறதுனா அரிசி களையிறீங்கல்ல தண்ணி, அதை ஊற்றி நிறையா வச்சு நல்லா பொங்க பொங்க எரித்து இறக்கி வச்சுருங்க. மறுபடியும் ஊற்றி விட்டிங்கன்னா மறுபடியும் மண் வாசனை வராது. குழம்பு வச்சிங்கன்னா மண் வாசனை வராது. பொங்கலுக்கு அப்படியா செய்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, பொங்கலுக்கு இதில் சும்மா நம்ம பொங்குனோம்னா அந்த மண் வாசனை வரணும். அதுக்காக சும்மா தான் தண்ணியை ஊற்றி கழுவி விட்டு பொங்கல் வைக்கிறது. அதே மாதிரி குழம்பு வைக்கிறதுக்கு அது சரியாக வராது. அதனால தான் அதை கஞ்சை ஊற்றி கொதிக்க வச்சு ஊற்றணும்னு சொல்கிறது. அதான் பழக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. மண் வாசனைக்காக தான் அதை செய்கிறோம். இல்லைன்னா சும்மா வச்சிங்கன்னாலும் கூட ஒன்றும் பண்ணாது, உடம்புக்கு நல்லது தான்.
கழுவி விட்டு சும்மாவும் சமைக்கலாம்.
சமைக்கலாம்.
அதனால ஒன்றும் கெடுதல் கிடையாது.
அந்த காலத்தில் நாங்கள் மண்பானையில் தான் சோறாக்குவோம். அதை வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் பானையை திறந்தா மாம்பழ வாசமாக இருக்கும். நீராரம் குடிக்கணும். சொம்பு சொம்பாக உப்பை போட்டு நீராரத்தை குடிப்போம் காலையில். காப்பி போட்டு குடிக்க மாட்டோம், நீராரம் தான் குடிப்போம். இப்போ தான் காப்பி. அப்போ வந்து நீராரம் குடித்த எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆஸ்பத்திரிக்கு நாங்கள் போகலை. இப்போ நீங்கள் காலையில் காப்பி, அப்புறம் டிஃபனு, அது இதுன்னு சாப்பிட்டு தான் ஆஸ்பத்திரிக்கு தொடர்ந்து போய்கிட்டு இருக்கீங்க. நான்லாம் போகவே இல்லை. இப்பையும் ஊசி போட்டுக்க எனக்கு பயமாக இருக்கும். அதனால நான் போக மாட்டேன். சட்டியில் குழம்பு வச்சு சுட வச்சுட்டோம்னா, காலையில் சுண்ட வச்சு தின்னோம்னா இலையில எடுத்து வச்சுக்கிட்டு சாப்பிடுவோம். அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இப்போ வந்து முறச்சிக்கிட்டு வருது. குழம்பு வச்சிங்கன்னா முறச்சிக்கிட்டு வருது. கண்டது கடியதெல்லாம் போட்டு குழம்பு வச்சு, பாத்திரம் சுதேசி பாத்திரத்தில் குழம்பு வச்சு அதெல்லாம் நல்லா இல்லை. இதில் வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சுண்டை வச்சு இந்த பாட்டி சொல்கிறத கேளுங்க. இந்த மண் பாத்திரத்தில் குழம்பு வச்சு சுண்டை வச்சு காலையில் பழையதை ஒரு குண்டான் போட்டுக்கிட்டு ஒரு இலையில இந்த குழம்ப வச்சு வச்சுக்கிட்டு வந்து உக்காந்திங்கன்னா ஒரு குண்டான் சோறு சாப்பிட்லாம். உடம்புக்கும் நல்லது, நான் சௌரியமாகவும் இருக்கும். இப்போ நீங்கள் சாப்பிட்ற டிஃபனை நான் சாப்பிடல. இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு அந்த ருசியே என்னன்னு தெரியாது. இப்போ உள்ள பிள்ளைகளை காலில் கீழே வச்சா மண் ஓட்டிக்கிட்டு துடைக்கிறீங்க. எங்கள் காலத்தில் எங்கள் பிள்ளைகளெல்லாம் மண்ணில் மண் முட்டில் கொண்டு விடுவோம். அது போட்டுக்கிட்டு கோயில் கட்டும், இது குழி நோண்டிக்கிட்டு இருக்கும், கல் வைக்கும், கீழே விழுவும், முழங்காலெல்லாம் தேஞ்சு போயிடும், கண்ணங்கரேர்னு இருக்கும். அப்போ உள்ள பிள்ளைகளுக்கு முட்டி போட்டுக்கிட்டு ஓடுறது. அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு எங்கள் பிள்ளைங்க. உங்கள் மாதிரி இப்போ பிறந்தன்னைக்கா நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடலை.
அப்படி தான் நாங்கள் பிள்ளைய வளர்த்தோம். நீங்கள் என்னென்னா மண் ஒட்டிக்குதுங்கிறீங்க, துடைக்கிறீங்க, அப்புறம் பூடிஸ் போட்டு தான் வெளியில் போகணுங்கிறீங்க, அப்புறம் தலையில் குல்லா போட்டுக்கணுங்கிறீங்க. எங்கள் பிள்ளைகளுக்கு ஒன்றுமே பண்ணலை நாங்கள். சும்மா மண் முட்டில் கொண்டு விட்டுட்டு அது விளையாண்டா சரி அப்படின்ட்டு நிற்போம். அதுவ பாட்டுக்கு நல்லா விளையாடும். அதுதான் அதுகளுக்கு தெம்பாகவும் தைரியமாகவும் இருந்தது. பிள்ளைங்களை வெளியில் விடுங்க, சத்த விளையாடட்டும், மண்ணில் ஓடட்டும், ஒடியாடட்டும், கீழே உழுவட்டும், எழுந்திரிக்கட்டும். அப்போ தான் அதுகளுக்கு தெம்பு. காலு கைகளுக்கு தெம்பு, நல்லா தெம்பு இருக்கும். எலும்பெல்லாம் நல்லா இதாக இருக்கும், உருக்கமாக இருக்கும், நல்லா திடமாகவும் இருக்குங்க. அழுக்கானா என்ன, மண்ணை தானே போட்டு பூசிக்குதுவோ. சாயங்காலம் குளியாட்டி விடுங்க, 6 மணிக்கு குளியாட்டி தூங்க போடுங்க, சுகமாக தூங்குங்க விளையாண்டுட்டு. நீங்கள் பொழுதன்னைக்கும் தூங்கு தூங்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மண் ஓட்டாது, அப்படி ஓட்டாத, இதை ஓட்டாத, தொடாத, பண்ணாதன்னாக்கா அது என்னங்க இருந்து அந்த பிள்ளைகளுக்கு தெம்பு வரும். அப்படியே குந்தி இருந்துட்டு அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓட வேண்டியதுதான் அலைஞ்சிக்கிட்டு. பிள்ளைங்க தான் பிறந்த உடனே ஏசியில் வச்சிடுறீங்க. ஏசியில் எல்லாம் வைக்கக்கூடாது. அதான் வெயிலில் போட்டு தான் தூக்குவாங்க. அந்த வெயில் சித்த நேரம் உரைச்சாதான், அந்த சுள்ளுன்னு உரைச்சாதான் பிள்ளைகளுக்கு வேர்க்கணும். அப்போ தான் அது உள்ளே உள்ள ஊந்த இதெல்லாம் எடுத்துரும். நல்லா இருக்கும் பிள்ளைய, ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் எங்கே ஏசியில் வச்சு விட்டு குளு குளுன்னு இருக்கணுங்கிறீங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. பிள்ளைய நல்லா ஓடணும், ஒடியாடணும், வெயிலில் நல்லா விளையாடணும், வேர்க்க வேர்க்க விளையாடணும். அந்த மாதிரியெல்லாம் வளர்க்காம ஏசிலேயே குந்திருங்க, ஏசியை விட்டு இறங்க மாட்டேன்.
அப்போ எல்லாம் கிட்டி புல் விளையாடுறது, சாணம் விளையாடுறதுன்னு வயலில் சாணம் விளையாடும்.
ஆமாம் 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 என்ன
வயலில் எருவு முட்டை கொட்டி வச்சுருப்போம். அதை அள்ளி நாங்களே களைச்சி விட்ருவோம். எருவு அள்ளி களைச்சி விட்டு சாணம்
ஆமாம். அவங்க கலக்க வேண்டியதில்லை, வயக்காரவோ ஊ கலச்சி விட்டுருவோம்.
சாணம் விளையாடுறதுன்னு இந்த குச்சி ஒன்று வச்சுக்கிட்டு ஓடுறது, அங்கே இங்கேயும் சாணம் தொடுறதுன்னு தண்ணி கோடு விளையாடுவோம்.
ஆமாம் என்ன அந்த என்ன ஆமாம்.
இப்போ எல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு அந்த விளையாட்டே என்னான்னு தெரியாமல் போயிட்டு. கிட்டி புள்ளெல்லாம் யாரெல்லாம் விளையாண்டுருக்கீங்கன்னு சொல்லி விளையாண்டுருந்தீங்கன்னா நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். கிட்டி புள்ளினா என்னான்னு தெரியாதவங்களும் கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்குவோம்.
எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். அந்த பாட்டி என்ன இப்படி புலம்பிக்கிட்டு குண்டிருக்குன்னு நினைக்காதீங்க. உங்கள் பிள்ளை இப்போ நல்லா இருக்கணும்னு சொல்கிறேன்.
பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்கிற இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் நமக்கு சொன்ன பேச்சை நம்ம பேச்சை கேட்காது. மாட்டுக்கு கொண்டு தண்ணி வச்சுட்டு வரேன்.
ஏன் கேட்க மாட்டாவோ? நான் சொன்னால் கேட்போம் எல்லாம். என் பேர மக்கள்லாம் அப்படி என் மேலே பிரியமாக இருக்குது. நான் சொல்கிறத கேட்காதுவோ, நான் சொல்கிறத தான் கேட்போம்.
சட்டி பானை பழகிறதுக்கு சொல்லி தரேன்னு சொல்லிட்டு எங்கேயோ ஆரம்பித்து அம்மா எங்கேயோ கொண்டு முடிச்சிட்டாங்க. சரி வாங்க, நேரம் ஆகிட்டு போய் காலை சாப்பாடு சாப்பிட்ருவோம். அதுக்கு முன்னாடி வாழ்த்து சொல்லிடலாம்.
சொல்லிடுவோம்மா.
ஹரிஸ், விஜய், ஹரிபிரசாத், சுபலட்சுமி அப்படிங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
நல்ல பொண்ணு அமைஞ்சு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சு அமோகமாக நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும்னு அந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்.
அப்புறம் கங்கான்னு ஒருத்தவங்க அவங்க பையன் ஸ்ரீராம் கிஷோர்னு அவங்களுக்கு அடிக்கடி உடம்பு முடியாமல் போகுது, பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படியா? உங்கள் பிரச்சனையெல்லாம் சரியாகணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் ஹடலூர் ராஜேஷ்க்கு ஒரு ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய். வாமா சாப்பிடுவான். அன்பான சோறு நெத்து நெத்தாக இருக்குது பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க. இந்த நீராரத்தை உப்பு போட்டு அப்படி குடிக்கணும்.
உப்பு கொண்டுக்கிட்டு வாமா, போட்டு குடிப்போம்.
சாப்பிடுங்கம்மா. இந்த வாரம் இந்த சேரெல்லாம் காமிக்க சொன்னாங்க, அதையும் காமிச்சிட்டு வந்துருவோம்.
நான் உட்கார்ற சேரை தானே கேட்டாங்க.
ஆமாம் ஆமாம். இதான் அந்த சேரு, சிமெண்ட் சேருங்க இது. இது எங்கள் வீட்டுக்காரவங்க போட்டது. இது சாஞ்சிக்கிறது, இந்த பாருங்க உட்காந்துக்கிறது. தெரியுதா? இந்த சேர் தான். இதில் தான் உட்காந்துக்கிட்டு சமைக்கிறதுக்காக எங்கள் வீட்டுக்காரவங்க போட்டாங்க. ரொம்ப வெயிட்டாக இருக்கும், 4 பேர் சேர்ந்தாதான் தூக்கலாம். இந்த இடத்துலயே போட்டாச்சு, அவ்வளவுதான். கிச்சனில் இது மாதிரி உட்காந்துக்கிட்டு சமைக்கிறதுக்காக இது மாதிரி போட்டிருக்காங்க. அவங்க சிமெண்ட் ஒர்க்ஸ் வச்சுருக்காங்க, அதனால அவங்க செஞ்சது இது. அடுப்பும் அவங்க தான் செஞ்சாங்க. இந்த அடுப்பும் அழகாக இருக்குக்கா அப்படின்னு எல்லாருமே சொல்லுவீங்க கமெண்டில். இந்த அடுப்பையும் பாருங்கள், இதுவும் தூக்கி நவுத்துற மாதிரி தான். பாருங்கள், ஸ்டாண்டு பாருங்கள், 4 கால் இருக்கும்.
இந்த இலையில கொஞ்சம் பிய்யுது.
இது மாதிரி 4 கால் போட்டு ஸ்டாண்டு மாதிரி போட்டிருக்காங்க. இதுவும் ஒரு 2-3 பேர் சேர்ந்து தூக்கி நவுத்தி வச்சிடலாம். எந்த இடத்துல தேவைப்படுதோ அந்த இடத்துல நம்ம நவுத்தி வச்சுக்கலாம். அந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரவங்க தான் செட் பண்ணியிருக்காங்க. இது வந்து சிமெண்ட் அடுப்பு. அவங்க சிமெண்ட் ஒர்க்ஸ் வச்சுருக்காங்க, அதனால் அவங்களுக்கு அந்த வேலையெல்லாம் தெரியும். அவங்க தான் அந்த அடுப்பும் போட்டு கொடுத்தாங்க. எனக்கு வசதியாக இருக்கும் நின்றுக்கிட்டு சமைக்கிறதுக்குங்கிறதுனால இது மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காங்க. எங்கள் வீட்டு அடுப்பு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு அடுப்பு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
மம்பான சோத்துக்கும் இந்த வத்த குழம்புக்கும் அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் வாங்க, பழையது சாப்பிடுவோம்.
அவ்வளோ வாசமாக இருக்குது, கம கமன்னு வாசமாக இருக்குது, நீளமாக அழகாக நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ஆரோக்கியம். நான் இதான் சாப்பிடுவேன் டெய்லி காலையில்.
வத்த குழம்பு நேற்று வச்ச கொத்தரை வத்த சுண்டைக்காய் வத்தெல்லாம் போட்டு குழம்பு வச்சோம். அந்த குழம்பு தான் தொட்டுக்கிறதுக்கு. இந்தாங்க தொட்டுங்க, ஆள் கொஞ்சமாக தொட்டுக்கிட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
இது மாதிரி நீ சாப்பிட்டுருந்தீங்கன்னா சொல்லுங்கள்.
இந்த பழையதும் வத்த குழம்பும் பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க.